நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உண்டாக்கினவர் உதவி செய்கிறவர். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 2வது வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. ஒரு தாய் தன் குழந்தையை கருவில் சுமக்கும் போது ஊட்டச்சத்தான உணவும் உற்சாகமான மனநிலையும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தைக்கு என்னதான் ஆரோக்கியமான உணவும் உரிய நேரத்தில் ஓய்வு கொடுத்தாலும், சில நேரங்களில் நம்முடைய மனநிலை சரியாக இல்லாவிட்டாலும் கடினமான சூழ்நிலையின் நிமித்தமாகவும் பிள்ளையின் வளர்ச்சியோ அல்லது தாயின் உடல் நிலையிலோ குறைபாடு ஏற்பட காரணமாக இருக்கலாம். கருவிலும் கையிலும் குழந்தைக்கு நம்மால் இயன்றவரை பூ போன்று பராமரிக்கலாம். ஆனால் நம்மை விட கருவில் இருக்கும் குழந்தைக்கு கர்த்தரே துணையாக இருப்பவர். தாய் கூட சிறிது நேரம் கண்ணயர்ந்து தூங்கிவிடலாம். ஆனால் கண் விழித்து கண்ணின் மணி போல காப்பவர். குழந்தையை நாம் கரங்களில் ஏந்துகின்றோம். ஆனால் முதிர் வயதிலும் நம்மை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்பவர் நமக்கு துணையாக நம்மை கழுகு போன்று வாழ்நாளெல்லாம் தூக்கி சுமப்பவராக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் நம்மை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். அதையே நாமும் அப்பியாசப்படுத்துவோம். உருவாக்கினவரின் உதவியை உரிமை பாராட்டிக் கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை நீர் உண்டாக்கி இருக்கிறீர். எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.